வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரு இந்தியா பக்கம் இருந்தால் அதிகமான செய்திகள் வந்திருக்கின்றன. குறிப்பாக Virath Kohliயினுடைய ஓய்வு தொடர்பாகவும் Virath Kohliயினுடைய ஓய்வு சர்ச்சை அவராக எடுத்த முடிவா அல்லது என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியிலே முழுமையாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் Psl ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது, அதே போன்று ஐபிஎல்லும் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக ஐபிஎல்லில் ஒரு சின்ன சவால் ஒன்று வந்திருக்கின்றது. இது என்ன, எது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று Psl போட்டி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது, Psl போட்டி ஐபிஎல்லுக்கு சவால் விடுத்திருக்கின்றது, இது தொடர்பாகவும் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை அப்படி தட்டும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க ஒவ்வொரு செய்திகளுக்குள் நாங்கள் செல்லுவோம். முதலாவதாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் Virath Kohliயினுடைய ஓய்வு. குறிப்பாக நேற்றைய தினம் அதற்கு முன்தினம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு, அதாவது கிரிக்கெட் மட்டத்திலான மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. பல கிரிக்கெட் வீரர்கள் Virath Kohliயினுடைய ஓய்வு தொடர்பாக தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக ஏபி டிவில்லியர்ஸ் ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். Virath Kohliயினுடைய ஓய்வுக்கு அடுத்தபடியாக ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஏபி டிவில்லியர்ஸும் விராட் கோலியும் சிறப்பான ஒரு ஒரு நட்பு வட்டாரத்துக்குரியவர்கள், சிறந்த ஒரு நண்பர்கள். இருந்தாலும் ஏபி டிவில்லியர்ஸ் விராட் கோலி தொடர்பான ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருந்தார். அதாவது உலக கிரிக்கெட் இழக்கின்றது ஒரு வீரனை என்பதாக அவருடைய ட்வீட் பக்கத்தினூடாக தன்னுடைய கருத்தினை தெரிவித்திருப்பார் விராட் கோலி தொடர்பாக. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த Virath Kohliயினுடைய ஓய்வு, விராட் கோலி ஏன் ஓய்வு ஓய்வினை திடீரென்று அறிவித்திருந்தார்? ரோஹித் சர்மா ரோஹித் சர்மா ஓய்வினை அறிவித்திருப்பார். அதற்கு அடுத்தபடியாக விராட் கோலி ஏற்கனவே இந்திய அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த வீரர் ரவிச்சந்திர அஸ்வின் இறுதி டெஸ்ட் போட்டியில் தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருந்தார். அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடர் இடம்பெறுவதில்லை. அதற்கு முன்பதாகவே ரோஹித் சர்மாவும் தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். அதே போன்று விராட் கோலியும் ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். விராட் கோலி ஓய்வினை அறிவித்து ஓய்வினை அறிவித்தமைக்கான காரணம் என்னென்று சொன்னால், அதாவது பலர்கள் பல காரணங்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விராட் கோலி தன்னுடைய குடும்பத்தார்கள் மீது அதிகமாக இரக்கம் கொண்டவர், தன்னுடைய மனைவி இரண்டு பிள்ளைகள் மீது அதிகமாக இரக்கம் கொண்டவர். அவர்கள் அவர்களை விட்டு பிரிந்து செல்வது அவருக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். எனவே அதாவது இந்திய கிரிக்கெட் சபை இப்ப கிட்டத்தட்ட ஒரு கருத்தொன்றை ஒரு சட்டம் ஒன்றை போட்டிருந்தார்கள். நான்கு மாத நாற்பது நாட்களுக்கு மேலதிகமான நாட்கள் விளையாடுவாக ஒரு ஒரு அணி விளையாடு இலங்கை இந்திய அணி விளையாடுமாக இருந்தால் தனக்கு தங்களுடைய குடும்பங்களை கூட்டிச் செல்ல முடியாது என்பதாக கட்டளை பிறப்பித்திருந்தது. ஒரு ஒரு சட்டம் ஒன்றை ஏற்றி இருந்தது. இதற்கு விராட் கோலி கடுமையாக எதிர்த்திருந்தார். எனவே அவர் கூறியிருந்தார், என்னால் அப்படி இருக்க முடியாது என்பதாக கூறியிருந்தார். அதற்கு இந்திய கிரிக்கெட் சபை இணங்கவில்லை. அதனால் தான் இப்படி ஓய்வெடுத்ததாக ஒரு கருத்தொன்றும் வெளியாக இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஓய்வெடுக்க வேண்டாம் என்பதாக பல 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 ரசிகர்கள் மாத்திரமல்லாமல் பல மிக முன்னணி வீரர்கள் கருத்தினை வெளி வெளிக்காட்டி இருக்கின்றார்கள். விராட் கோலி ஓய்வினை அறிவிக்க கூடாது என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில் விராட் கோலி ஓய்வு பெற்று ஓய்வு பெற்று விட்டார் என்பது அது உறுதியான விடயம். அவர் ஓய்வு பெற்று விட்டார். எனவே அதற்கு அடுத்தபடியாக யாருக்கு தலைமை பதவி வழங்கப்பட இருக்கின்றது, டெஸ்ட் போட்டியில் யாருக்கு தலைமை பதவி, குறிப்பாக சுப்மன் கில்லுக்கு தலைமை பதவி வழங்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. இருந்தாலும் சுப்மன் கில்லுக்கு ஒருவர், அதாவது ரவிச்சந்திர அஸ்வின் தன்னுடைய தன்னுடைய யூடியூப் தளத்திலே அவர் தெரிவித்திருக்கின்றார், சுப்மன் கில்லுக்கு தலைமை பதவி வழங்குவதை விட மிக நீண்ட காலமாக இந்திய அணியில் வேகப்பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய ஜஸ்பிரித் பும்ராக்கு தலைமை பதவி வழங்கலாம். காரணம், அவர் மிகச்சிறந்த ஒரு நுணுக்கமான ஒரு வீரர். அவருக்கு தலைமைத்துவத்தை கொடுத்துவிட்டு உப தலைவராக சுப்மன் கில்லை பயன்படுத்தலாம் என்பதாக ரவிச்சந்திர அஸ்வின் தெரிவித்திருக்கின்றார். பார்ப்போம், டெஸ்ட் போட்டி, அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரிலே விளையாடுகின்ற இந்திய அணிக்கு யார் தலைவராக இருக்க போகின்றார்கள் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பாக ஜஸ்பிரித் பும்ரா இந்திய அணிக்கு எதிராக தலைமை வகித்து நிறைய போட்டிகள் வென்றும் கொடுத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. இன்னொரு விடயமும் வெளியாகி இருக்கின்றது. அதாவது முகமது சமியையும் இந்தியா டெஸ்ட் குழாத்திலிருந்து தூக்கப் போகின்றார்கள். அது ஒரு அரசியல் குழப்பமாக இருக்கும் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒவ்வொரு புதிய புதிய தகவல்கள் இந்திய அணி தொடர்பாக வந்து கொண்டே இருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் ஐபிஎல் பக்கம் சொல்வோமாக இருந்தால், ஐபிஎல்லை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐபிஎல் வருகின்ற பதினேழாம் தேதி இடம்பெற இருக்கின்றது. பதினேழாம் தேதி ஐபிஎல் இடம்பெற இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வெளி வெளிநாட்டு வீரர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஐபிஎல் நிர்வாகம், அதாவது அந்த அணிகளினுடைய நிர்வாகம் முடிவெடுத்துக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அதாவது பிளே ஆஃப் வாய்ப்பினை இழந்த அணிகள் பெரிதாக முயலவில்லை. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், சென்னை சூப்பர் கிங்ஸ், அதே போன்று இன்னும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் எல்லாம் விரும்பவில்லை, அதாவது பெரிதாக விரும்பவில்லை. இருந்தாலும் இந்த ஐபிஎல்லை பொறுத்தவரையிலே ஐபிஎல்லிலே வெளிநாட்டு வீரர்களாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலே தொடர்ச்சியாக சுனில் நரேன், அதே போன்று அன்று ரசல் வருவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போன்று ஒரு சில போட்டிகளுக்கு மாத்திரம் சன்ரைஸ் ஹைதராபாத்தின் அணி சன்ரைஸ் ஹைதராபாத்தில் விளையாடிய ட்ரெவிசன், அதே போன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்த ட்ரெவிசன், அதே போன்று அணியினுடைய தலைவர் பெட் கமின்ஸ் வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகின்றன. ஒரு சில புள்ளிகளுக்கு மாத்திரம். குறிப்பாக பிளே ஆஃப் வாய்ப்பினை பெற்றிருக்கக்கூடிய அணிகள், அந்த மிக முக்கியமான அணிகளை பொறுத்தவரையில் இந்த அணிகளினுடைய வெளிநாட்டு வீரர்கள் விளையாட இருக்கின்றார்களா, தங்கள் வர இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக குஜராத் டைட்டன்ஸ் அணியில் விளையாடக்கூடிய ஜோஸ் பட்லர் ஒரு தகவல் வந்திருக்கின்றது. ஜோஸ் பட்லர் குறிப்பாக மிகுதமாக இருக்கக்கூடிய, அதாவது பிளே ஆஃபுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய ஒரு சில போட்டிகள் மாத்திரம் விளையாடுவார், பிளே ஆஃபுக்கு அவர் விளையாட மாட்டார் என்பதாக வெளியாக இருக்கின்றது. அதே போன்று ஜோஸ் ஹெஸ்லிவுட் ஆர்சிபி அணியிலே அவர் காயம் காரணமாகத்தான் அவர் விலகி இருக்கின்றார். இப்படி ஒரு சில வீரர்கள் விளையாடுவதன் காரணமாக ஒரு சில வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்பதாக எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இந்திய அணியை, குறிப்பாக ஆர்சிபி அணியை பொறுத்தவரையிலே இலங்கை அணியினுடைய மிகச்சிறந்த ஒரு யோக்கர் கிங், அதாவது லசித் மலிங்கைக்கு பிறகு மிகச்சிறப்பாக பந்து வீசக்கூடிய, அவருடைய பாணியிலே பந்து வீசக்கூடிய நுவான் துசாரவுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். பிஎஸ்எல் பக்கம் இருந்து பார்த்தோமாக இருந்தால் பிஎஸ்எல் தொடர்பாக பிஎஸ்எல் போட்டி பதினேழாம் தேதி எப்பொழுது ஐபிஎல் ஆரம்பிக்கப்படுகின்றதோ அதே தேதியில் பிஎஸ்எல் ஆரம்பிக்கப்பட ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக ராவல்பிட்டி மைதானத்தில் ஒரு சில போட்டிகள், இறுதிப் போட்டிகள் லாகூர் மைதானத்தில், அதாவது செமிஃபைனல் ஃபைனல் இறுதிப் போட்டிகள் லாகூர் மைதானத்தில் இடம்பெற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.